வணக்கம் தோழர்களே, Urakkap pesuvom. இது சமூக நீதிக்கான குரல். பழனி பாதயாத்திரை பக்தர்களும் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலங்களும் யார் சிறந்த பக்திமான் அப்படிங்கிறது இந்த வீடியோனுடைய தலைப்பு. இதில் என்ன பெரிய விஷயமா இருக்குது? முருகன் வந்து தம்பி, விநாயகர் வந்து அண்ணன், ரெண்டு பேர்த்தையும் கும்பிடுறோம், ரெண்டு பேர்த்தையும் கும்பிடுறாங்க. இதில் யார் சிறந்த பக்திமானாக இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். இப்போ அதை பற்றி தான் இதில் வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பழனி பாத யாத்திரையாக நடந்து போகிறவங்கள நம்ம பார்த்துருக்கலாம், நிறைய பேர் பார்த்துருப்போம். வயசான பாட்டி நடந்து போகிறாங்க, தாத்தா நடந்து போகிறாங்க, இளம்பெண்கள் நடந்து போகிறாங்க, இளைஞர்கள் நடந்து போகிறாங்க, தாய்மார்கள் கை குழந்தை எடுத்துக்கிட்டு தோளில் போட்டுட்டு போகிறாங்க. இன்னும் சில பேர் ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு குழந்தைய தள்ளு வண்டி வச்சு தள்ளிக்கிட்டா நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. அது சும்மா மட்டும் நடந்து போகல, ஆளுக்கு பின்னாடி ஒரு பை போட்டிருக்கிறாங்க தோளில். இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா காவடி, இளநி காவடி, மயில் காவடி, இந்த மாதிரி காவடி தூக்கிட்டு போகிறாங்க. இத்தனை கஷ்டப்பட்டு அங்கே போகிறதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும் இல்லைங்களா? அது பெரும்பாலும் என்ன காரணமாக இருக்குது? வேண்டுதலுக்கு போவாங்க, முருகனை கும்பிட்றதுக்கு போவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்க வேண்டுதலில் ஏதாவது நிறைவேறதா நினச்சிருந்தாங்கன்னா காணிக்கை செலுத்துறதுக்கு போவாங்க. இது அவங்களுடைய நோக்கம். ஆனால் இந்த இந்து முன்னணி நடத்துகிற ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கும்பல் நடத்துகிற விநாயகர் சதுர்த்தியினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா மத கலவரத்தை தோன்றது. பாருங்க, இப்போ டிஜிபி என்ன கட்டுப்பாடு போட்டிருக்கிறான்னு பாருங்க, ஒரு வீடியோ காட்டுறேன் பாருங்க.
விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாட்டங்களின் போது பிற மதத்திற்கு எதிரான முழக்கங்களை எழுப்பக்கூடாது என தமிழ்நாடு காவல்துறை தலைவர் சங்கர் ஜிவால் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
அதாவது பிற மதத்திற்கு எதிராக முழக்கம் போடக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க. ஏன் பிற மதத்திற்கு எதிராக முழக்கம் போடுறீங்க? நீங்கள் பாட்டுக்கு போக வேண்டியதானே. இப்போ பழனி பாத யாத்திரை போகிறவங்க அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்கிறாங்க, அரகரா முருகான்னு போ பாடிக்கிட்டு போகிறாங்க, மைக் செட்டு சத்தமாக வச்சுக்கிட்டு போகிறாங்க, நைட்டும் பகலும் நடந்து போகிறாங்க. அதே மாதிரி நீங்களும் விநாயகனே தொந்தி கணபதியே அப்படின்ட்டு நீங்களும் வந்து ஊர்வலம் போக வேண்டியதானே. பிற ம மதத்துக்கு எதிராக ஏன் முழக்கம் போடணும்? அப்படி முழக்கம் போட்டு நீங்கள் கலவரம் தூண்டுனதுனால தானே போலீஸ் தரப்புலேருந்து உங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு விதிக்கப்படுது. அப்போது இந்த இந்து முன்னணி ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கும்பல் நடத்துகிற விநாயகர் சதுர்த்தியோட நோக்கம் என்னவா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா மத கலவரத்தை தூண்டுறது. அதனால தான் போலீஸ் கட்டுப்பாடு போடுறாங்க. இப்போ எத்தனை செய்திகள் நம்ம வந்து படித்தாச்சு. இன்னொருக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பழனி பாத யாத்திரை போகிறாங்க இல்லைங்களா, இவங்களுக்கு முஸ்லீம்கள் வந்து மோர் கொடுப்பாங்க, கூழ் கொடுப்பாங்க, தங்களால் முடிஞ்சது கொடுப்பாங்க. முஸ்லீம்கள் மட்டும் இல்லை, கிறிஸ்தவங்களும் கொடுப்பாங்க, இந்துக்களும் கொடுப்பாங்க. அதாவது மதம் பார்க்காம சாதி பார்க்காம எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, இந்த பழனி பாத யாத்திரை போகிறவங்களுக்கு உதவி செய்வாங்க. டீ கொடுக்குறவங்க இருப்பாங்க, தண்ணி பாக்கெட் கொடுக்குறவங்க இருப்பாங்க, எல்லாமே கொடுப்பாங்க, அவங்களுக்கு உதவி செய்வாங்க. இது ஒரு நல்ல பண்பாட்டின் அடையாளம். ஆனால் விநாயகர் சிலையை ஊர்வலமும் எடுத்துகிட்டு போய் கலவரத்தை தூண்டி ரத்த ஆறு ஓட வைக்கிறது ஒரு நல்ல பண்பாட்டின் அடையாளமா? சரி, முருகன் அப்படின்னு சொன்னால், முருகு அப்படின்னு சொன்னால் அழகு என்று பொருள். அதாவது இலக்கியத்தில் நம்ம படிச்சிருப்போம், ஐ வகை திணைகள் நிலங்கள் இங்கே தமிழ்நாடு தமிழகத்தில் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படிங்கிற ஐ வகை நிலத்தில் குறிஞ்சி மலையினுடைய கடவுள் தான் முருகன். குறிஞ்சினா என்ன? மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி. அப்போது முருகனுடைய பெரும்பாலான கோயில்கள் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மலை மேலே. அதனால தான் மலை மேலே இருக்குது முருகனுடைய கோயில். அப்போ விநாயகனுடைய வரலாறு இருக்குவாங்களே, ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே விநாயகர் சதுர்த்தி ஊர்வலங்கள் நடந்தா ஏங்க விநாயகர் கோவில் இருந்ததா, பிள்ளையார் கோவில் இருந்ததானே? இல்லைங்க. அப்போ இது எங்கிருந்து வந்தது அப்படின்னா வடக்கிருந்து இறக்குமதி பண்ணின கடவுள் தான் விநாயகர். அதனால தான் கலவரம். பால கங்காதர திலகர் என்ன பண்ணுறாரு, இந்தியா முழுமைக்கும் ஒரு இந்து மத கலாச்சாரத்தை பரப்பணும், இந்து மத வெறியை தூண்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்துக்களை ஒற்றுமைப்படுத்துகிறோம் அப்படிங்கிற பேரில் கொண்டு வந்தது அந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம். இதைத்தப்ப சங்க பரிவார கும்பல் என்ன பண்ணுது, கையில் எடுத்து தூக்கிக்கிட்டு மத கலவரங்களை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த முன்னணி நடத்துகிறாங்க, விநாயகர் சதுர்த்தி நடத்துகிறாங்க அப்படின்னாவே கலவரமாகிறது பொதுமக்களை விட போலீஸாக தான் இருக்கும். ஏன்னா எங்கே தீய வச்சுருவாங்களோ, எங்கே கல்லை கொண்டு எரிஞ்சிருவாங்களோ, எங்கே வந்து கலவரத்தை தூண்டிடுவாங்களோன்னு பயந்துக்கிட்டு நிறையா போலீஸ் போடுவாங்க. அதே பாருங்கள், பழனி பாத யாத்திரை நடந்து போகிறவங்களை பாருங்கள், ஏதாவது போலீஸ் பாதுகாப்பு இருக்குமான்னு ஒரு ஒத்த போலீஸ் கூட பாதுகாப்புக்கு நிற்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க கலவரத்தை தூண்டுறதில்ல. அவங்களுடைய நோக்கம் என்ன? கோயில் போய் சாமி கும்பிடுறது. ஆனால் இவங்களுடைய நோக்கம் என்ன? நோக்கம் என்ன? கலவரத்தை தூண்டுறது. நாலு நாலு எட்டு துளுக்கும் தலையை வெட்டு அப்படின்னு சொல்லி முழக்கம் போட்டால் அப்புறம் அதில் ரெண்டு பேர்த்துக்கு கோபம் வராமல் இருக்குமா முஸ்லீம்களுக்கு? அவங்க வந்து அடிச்சிட்டாங்கன்னா ஆ கலவரத்தை தூண்டிட்டாங்க, இந்துக்களை அடிச்சு போட்டாங்கன்னு சொல்லி ரெண்டு தரப்பும் அடிச்சுக்கிட்டு மண்டை உடச்சிக்கிட்டு வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு சாக வேண்டியதான். இதைத்தான் அவங்க சங்கிப்பையில் எதிர்பார்க்குறாங்க. உடனே நான் அடுத்த நாள் செய்தி என்னென்னு வரும் பேப்பரில், தொலைக்காட்சியில, இருதரப்பினர் மோதல் அப்படின்னு வரும். விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தின் போது இரு தரப்பினர் மோதல், கல்வீச்சில் ஈடுபட்டார்கள், கலவரத்தில் ஈடுபட்டார்கள், இப்படியெல்லாம் ஆயுதம் கொண்டு தாக்கி கொண்டார்கள், இப்படியெல்லாம் செய்திகள் வரும். சரி, நான் என்ன கேட்குறேன்னா, இரு தரப்பார் மோதி கொண்டார் இல்லைங்களா, அதில் எந்த தரப்பார் முதல்ல கலவரத்தை தூண்டினது அப்படிங்கிறது தான். இப்போ இந்து முன்னணிக்கு வந்து கொடுக்கும்போது அனுமதி கடிதம் கொடுக்கும்போது இந்த வழியாக போவேன்னு சொல்லுவாங்க. போலீஸு உடனே அந்த வழியாக போகாதீங்க, மசூதி இருக்குது, நீங்கள் இந்த வழியாக போகணும்னு சொல்லுவாங்க. அப்போ மசூதி வழியாக போகிறது, சர்ச் வழியாக போகிறது, முஸ்லீம்களுக்கு எதிராக முழக்கம் போட்டு வன்முறை தோன்றது, கிறிஸ்தவர்களுக்கு எதிராக முழக்கம் போட்டு வன்முறை தோன்றது அப்படிங்கிறது இவங்களுடைய லட்சியம், நோக்கம் எல்லாமே என்னவா இருக்குதுன்னா மத கலவரங்களை தூண்டி இந்தியாவில் ரத்த ஆறு ஓட வைக்கிறது உங்களுடைய நோக்கமே. ஆனால் பழனி பாத யாத்திரை பக்தர்களுடைய நோக்கம் அதுவல்ல, அவங்க போய் சாமி போட்டதான் நோக்கமே. இப்போ சொல்லுங்க, யார் சிறந்த பக்திமான்? தோழர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான சமூக அக்கறையுள்ள வீடியோவை பார்க்கறதுக்காக Urakkap pesuvom சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி தோழர்களே.